வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. இப்போ பாட்டி என்ன போகிற போ பண்ண போகிறேன்னா லஞ்ச் செய்ய போகிறேன். லஞ்சுக்கு வந்து பூண்டு குழம்பு வச்சுட்டு பைத்தங்காய் பொரியல் பண்ண போகிறேன். பைத்தங்காய்னா காராமணி, காராமணியை உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ண போகிறேன். இப்போ பூண்டு குழம்பு வைக்க போகிறேன். பாட்டி எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இப்போ எண்ணெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் தான், நல்லெண்ணெய் ஊற்றி பூண்டு குழம்பு வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் கடுகு, சீரகம் ஒரு கால் ஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன். நல்லா பொரியட்டும். பூண்டு பாருங்கள் உரித்து வச்சுருக்கிறேன். ரெண்டு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ பாட்டி இந்த பூண்டு பூண்டு பல்ல போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறம் போடுங்க. வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்ச அப்புறம் இது கூடயே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது நல்லா வேகட்டும், நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். பூண்டு நல்லா செவந்து வரட்டும். பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், உடச்சி போட்டுக்கோங்க, வெடிக்கும். இப்போ பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி பழம் வச்சுருக்கோம் இல்லையா, கட் பண்ணி அதை போட்டுக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் புளி பாட்டி ஊற வச்சுருக்கிறேன். அந்த புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சீக்கிரம் வச்சிடலாம் பூண்டு குழம்பு. வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன், குழம்பு தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கிறேன். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து வற்றி வரணும் இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்கும்போது கெட்டியாயிரும். இதில் ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன், சின்ன டம்ளர் தான். பாருங்கள் குழம்பு வந்து கொஞ்சம் வத்திருச்சு, ஊற்றின தண்ணி வந்து வத்திருச்சு. பாருங்கள், அது கூட வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிறேன். கூடயே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றலாம், கொஞ்சமாக ஊற்றுங்க. முதல்ல ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன் நல்லெண்ணெய். ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிட்டேன், மொத்தம் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இந்த குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். நாளைக்கு சாப்பிட இன்னும் நல்லாயிருக்கும். சீக்கிரம் வச்சிடலாம் பூண்டு குழம்பு.
இப்போ பாட்டி பைத்தங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், காராமணி பொரியலுக்கு சட்டி காய வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உளுந்து பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு பூண்டு பல் போட்டுக்கலாம். இடித்து போட்டிருக்கேன் பூண்டு பல். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு நான் மிளகா பொடியும் போடுறேன் பாட்டி, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் காராமணி வறுவல். பூண்டு கண்டிப்பாக போடுங்க இடித்து, ஏன்னா காராமணி கொஞ்சம் வாய்வு. உருளைக்கிழங்கும் போடுறேன். இப்போ காராமணி எடுத்து போட்டுக்கலாம். இது வறுபட்டோம் நல்லா. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ஒரு மூணு உருளைக்கிழங்கு, சின்ன சின்ன உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வைக்கணும். காய் வேகட்டும், மூடி வச்சிடலாம். உப்பு அப்புறம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், உப்பு போட்டுக்கலாம். தூள் உப்பு தான் போட்டுக்கோங்க, கல் உப்பு போடாதீங்க, கரையாது. தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய்லாம் போடாதீங்க, அப்படியே வைங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போட்டிங்கன்னா கீரை பொரியல் மாதிரி ஆயிரும். தேங்காய் போடாதீங்க. தேங்காய் போட வெறும் காராமணி போட்டிங்கன்னா தேங்காய் போடுங்க. நான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன் இல்லையா, தேங்காய் போடாதீங்க. இன்னும் கொஞ்சம் மூடி வச்சிடலாம். கேஸை ஸ்லோவாக வைங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, பைத்தங்காயும் நல்லா வெந்துருச்சு.
பூ மாதிரி வந்துருச்சு உருளைக்கிழங்கு. பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. பொரியல் ரெடி, பூண்டு குழம்பும் ரெடி. சாதமும் வடிச்சிட்டேன் பாட்டி. பாருங்க, சாதம் வடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சீக்கிரம் செஞ்சிடலாம் பூண்டு குழம்பு. இந்த பொரியல்லாம் ரொம்ப ஈஸி. அந்த இந்த பூண்டு குழம்புக்கும் இந்த பொரியலுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. Thank you.